டீ கடை நடத்தும் ஒரு தீவிரமான முருக பக்தரிடம் ஒரு திமுக நபர் மாட்டி அசிங்கப்படும் ஒரு வீடியோ தற்போது இணையதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. தரமான சம்பவம்.
வர இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கூட்டு பிரார்த்தனை, அதாவது கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ண போறாங்க.
ஆ,
அப்போ நீயும் குடும்பத்தோட, உன் குடும்பத்தோட, புள்ள குட்டிகளோட கந்த சஷ்டி பாராயணம் செய்யணும்.
என்ன கூட்டு பிரார்த்தனை?
முருகா, கள்ளச்சாராயம் அழியணும், கஞ்சா போதை ஒழியணும், டாஸ்மாக மூடணும். அதுக்கெல்லாம் முன்னாடி டாஸ்மாக்ல எக்ஸ்ட்ராவா பத்து ரூபா வச்சு விக்கிறாங்களே, அதை உடனே தடுத்து நிறுத்தணும். மணல் கொள்ள, கனிம வள கொள்ள, ரேஷன் அரிசி கொள்ள, இதையெல்லாம் நீதான் தடுத்து நிறுத்தணும் முருகா. எங்க வீட்டு பெம்பளை பிள்ளைங்கெல்லாம் பத்திரமா வெளியில போயிட்டு வர்றதுக்கு நீதான்ப்பா பாதுகாப்பா இருக்கணும். காலேஜ் போற பெண் பிள்ளைகள் எல்லாம் எந்த சாராலையும் பாலியல் தொல்லைக்கு உட்படாம இருக்கிறதுக்கு நீதான்ப்பா பாதுகாப்பா இருக்கணும். சட்டம் ஒழுங்க பாதுகாக்கக்கூடிய அந்த போலீஸுக்கே நீதான்ப்பா பாதுகாப்பு. பொதுக்கூட்டத்துக்கு பாதுகாப்புக்கு போற பொம்பளை போலீஸ் கட்சிக்காரங்க சீண்டல்களுக்கு ஆளாகாம இருக்கிறதுக்கு நீதான்ப்பா துணையா இருக்கணும். எல்லாத்துக்கும் மேல நம்மளை போன்ற சாமானிய மக்களை வதைக்கக்கூடிய இந்த அரக்கர்களை உன் வேல் கொண்டு சூர சம்ஹாரம் செய்யணும் முருகா. அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள்.
யோ, இந்த மயிருக்கு எங்க கட்சி ஒழியணும்னு சொல்லிட்டு போயா, இது எதுக்கு அவ்வளோ லென்த்தா முருகன்ட்ட வேண்டுதல் வைக்கிற?
யோ, உன் கட்சி கரவொலி படிக்கும் போதே உனக்கு இதெல்லாம் புரியுதாயா?
இந்த கர்மம் பிடிச்சவன் டீ கடைக்கு வரக்கூடாதுன்னு நானும் தான் நினைக்கிறேன். இவனை விட்டா நமக்கு எவன் டீயே ஓசியில கொடுக்குறான்.
பாத்தீங்களா, எதுக்காக மாநாடு நடத்துறங்கிறது அவனுக்கே புரிஞ்சிருச்சு. உங்களுக்கு புரியாதா? ஜூன் இருபத்தி ரெண்டு முருகர் மாநாட்டுல சந்திப்போம்.
கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்திருப்பீங்க. அதாவது அந்த துண்டு போட்டிருக்கிறவர் திமுக நபர்லாம் கிடையாது. ஆனா திமுகவுல உள்ள நம்ம ஹிந்துக்கள் உடன் பிறப்புகளுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வீடியோ காணொலி தான் இது. ஸ்ரீ டிவில இந்த வீடியோவை தயாரிச்சிருக்காங்க. கண்டிப்பா ஸ்ரீ டிவிக்கு நன்றி. இதை பார்க்கும் ஒவ்வொரு முருக பக்தர்களும் பாஜகவினரும் மற்றும் ஹிந்துக்களும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அப்போவாது திமுகவில் இருக்கும் ஹிந்துக்களுக்கு கொஞ்சமாச்சும் என்ன நடக்குது அப்படின்னு தெரியும். ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது நாளை வந்து அனைவரும் முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கண்டிப்பா இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. உடன் பிறப்புகளுக்கு ஷேர் பண்ணிடுங்க. Thank you friends.